நான் வந்து டெய்லி நைட்டு ஒரு வாழைப்பழம், ஒரு நாட்டு வாழைப்பழம் சாப்பிட்டு தூங்கினா தான் எனக்கு வந்து அடுத்த நாள் மோஷன் வரும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி an apple a day makes doctor away அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய பழமொழி ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து பழங்கள் நல்லதுன்னு தானே சொல்கிறாங்க. விட்டமின் சி வேணும்னா எனக்கு ஆரஞ்சு சாப்பிடுங்கிறாங்க. மாதுளை சாப்பிட்டா வயிறு அல்சர் குணமாகுங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பழங்கள்லாம் நானும் சாப்பிட்டுக்கிறேன் டெய்லியும். அப்போ நீரிழிவு நோயாளிகளுக்கு மட்டும் ஏன் பழங்கள் வந்து வேண்டாங்கிறீங்க அப்படின்னா இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலக சுகாதார நிறுவனம் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து கொஞ்சமாக பழங்கள் சாப்பிட்லாங்கிறாங்க. ஆனால் தற்கால பழங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு பாருங்கள். நீங்கள் 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட பழங்களை விட தற்கால பழங்கள் வந்து இனிப்பு சுவையில் அதிகமாக இருக்கின்றன. ஒவ்வொரு விஷயத்தையுமே இனிப்பு சுவை அதிகமாகிற மாதிரி கலப்பின வெரைட்டிகள் உருவாகின்றன. இது எதனாலனா மனுஷன் வந்து இனிப்பு சுவைக்கு அடிமையாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பழம் இனிப்பாக இருந்தால் தான் வாங்குவீங்க. இனிப்பாக இல்லை அப்படின்னா பழங்களை சீண்டுவோர் யாருமே இந்த உலகத்தில் இருக்க போகிறதில்ல. பழங்கள் அவ்வளோ நன்மையானவை அப்படின்னு சொல்லி இனிப்பு சுவையை மட்டும் அதிலிருந்து நீக்கிவிட்டு அதை விற்றால் எந்த பழமும் இருக்க போவதில்லை. பழங்களை ஏன் மனுஷன் நுகர்றான் அப்படின்னா அதோட இனிப்பு சுவைக்காக மட்டும்தான் பழங்களை நுகர்றான். அது இப்போ காய்கறிகள்லாம் அவ்வளோ நன்மை இருக்குது, அதை நுகர்றதில்லை அவ்வளவு. ஆனால் பழங்கள்கிட்ட மட்டும் போனீங்கன்னா அதை பழச்சாறுகளாக்கி குடிப்பான். அதுக்காக ஒரு 80 ரூபா 100 ரூபாய்க்கு இவ்வளோ பழச்சாறுகள் கிடைச்சாலும் அதை நன்மையை நினைச்சு குடிப்பான். ஆனால் இதே இது காய்கறி வந்து நீங்கள் ஒரு கீரை வந்து இவ்வளோ சீப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த காய்கறியை ஈஸியாக செஞ்சு ஒரு ஸ்மூத்தியாக அடித்து குடிங்கன்னு சொன்னால் குடிக்க மாட்டான். ஏன் குடிக்க மாட்டான்னா அதில் எந்த டேஸ்ட்டும் இருக்காது. ஆனால் அவ்வளோ நன்மை அதில் இருக்குன்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனசு இருக்காது. ஸோ இதில் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, பழங்களை நுகர்வதற்கு முக்கியமான காரணம் அது இனிப்பாக இருக்கிறது. இனிப்பு சுவை ஏற ஏற பழங்கள் வந்து கெடுதியானவை. ஏனென்றால் அதில் சுக்ரோஸ் அப்படின்னு சொல்கிற நான் ஏற்கனவே சொன்ன மாவுச்சத்து அதிகமாகும், ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். பழங்களில் பார்த்தீங்கன்னா ஃப்ரக்டோஸ் அதிகமாகவும் சுக்ரோஸ் கம்மியாகவும் இருந்த காலங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையை அதிகமாக்கணுங்கிற காரணத்தினால் அதில் உள்ள சுக்ரோஸ் அதிகமாகவும் ஃப்ரக்டோஸ் கம்மியாகவும் இருக்குது. ஸோ இதை நம்ம ஆப்பிள் சாப்பிடலாம் அப்படின்னு அனுமதிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். நீரிழிவு நோயாளிகளுக்கு சில பேர் ரொம்ப ஆரம்பக்கட்ட நீரிழிவில் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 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 கொஞ்சம் போல் ஒரு பீஸ் ஆப்பிள் சாப்பிட்டா பெருசாக சுகர் ஏறாது. வாக்கிங் போவாங்க, எனக்கெல்லாம் ஏறலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நினச்சிக்கிட்டு ஒரு வயசான நபர் வந்து அவர்கிட்ட இன்சுலின் சுரப்பே இருக்காது. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஆப்பிள் சாப்பிட்டுட்டு டெய்லியும் ஓட்டிக்கிட்டு இருப்பார். 3 மாதம் கழிச்சு HbA1c பார்த்தா அவருக்கு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் கூடி இருக்கும். ஸோ யாருமே சமம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ஒரு 2 வருஷத்தில் நீரிழிவு ஆனவரும் 20 வருஷம் நீரிழிவோடு இருக்கிறவரும் சமமாக முடியுமா? அதனால் ஒரே வகையான அட்வைஸ் வந்து பழங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்க முடியாது. சில பேர் நல்ல உடல் உழைப்பு இருக்கும், நல்ல மாவுச்சத்தெல்லாம் கம்மி பண்ணி வச்சுருப்பாங்க உணவு முறையில். அவங்களுக்கு வந்து நீங்கள் பழம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு HbA1c ஏறுறதில்லை.
சில பேர் பார்த்தீங்கன்னா இன்சுலின் சுரப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு இத்தனை கொண்டு பழம் நீங்கள் கொஞ்சம் போல் பழம் போட்டால் கூட சுகர் வந்து கண்ணா பின்னாடி ஏறும். வெறும் கொய்யா காய்க்கு பதிலாக பழம் சாப்பிட்டு 300 சுகர் ஏறுறவங்களாம் நான் பார்த்துருக்கோம். அதனால தான் பழங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான தடை. நீங்கள் வந்து மருத்துவரை கன்சல்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு சுகர்லாம் கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னா ரொம்ப லிமிட்டடாக மருத்துவருடைய அட்வைஸின் பேரில் ரொம்ப இனிப்பில்லாத பழங்களை வந்து எடுத்துக்க முடியும். இந்த பப்பாளி இருக்குது, அதுலேயுமே வந்து ரொம்ப பழமாகாத கனியாத பழங்கள், அதைத்தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணணும். நீங்கள் பழங்களை எதுக்காக ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாகுது. பழங்களை அதோட இனிப்புக்காக ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணணும். பழங்களை வந்து அதோட சத்துக்காக ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா அது காயிலே அந்த பழம் இருக்கும், அந்த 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 சத்து இருக்க தானே போகுது. இப்போ நீங்கள் பப்பாளி இருக்குது, கனியாத பப்பாளி, வாட்டர் மிலான் இருக்குது, அதில் காயான வாட்டர் மிலான், அதான் அரைக்காயான வாட்டர் மிலான், அப்படி சாப்பிட்டு பழகணும். ஆனால் இதை நான் சொன்னேன் அப்படின்னா யாரும் ஏற்றுக்கிற போகிறது கிடையாது. ஏன்னா பழங்கள்னால் அது இனிப்பாக தான் இருக்கணும், இனிப்பாக சாப்பிட்டா தான் அது பழம். மாம்பழ சீசன் வந்துட்டாலே பல சுகர் பேஷண்ட்டுக்கு பிரச்சனை வருது. ஒவ்வொரு தடவையும் மாம்பழ சீசன் வரும்போதும் அது வரைக்கும் நல்லா கண்ட்ரோலாக இருக்கிற மக்கள் மாம்பழத்தை டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு அடுத்து 3 மாதம் 4 மாதத்துக்கு சுகர் ஏறியே தான் இருக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு நல்ல கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு நோயாளிக்கு சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் 2-3 மாதம் போச்சு அப்படின்னா அந்த சுகருடைய அந்த பாதிப்புகள் வரும். காலில் புண்ணு வந்தால் ஆறாமல் போகிறது, அதுக்கப்புறம் இதயத்தில் வந்து ரத்த நாளங்களில் ஒரு தேய்மானம் ஏற்பட்டு அதனால அட்டாக் வர்றது, இதெல்லாம் வயசானவங்களில் பார்க்குறோம். அதனால தான் தொடர்ந்து பழங்கள் வந்து வேண்டாம். அதை வந்து கொடுத்தோம் அப்படின்னா அது போதைப் பொருள் மாதிரி டெய்லியும் எடுத்துக்கிறாங்க, அளவும் மாறி போயிடுது, அளவும் மிஞ்சி போயிடுது. அதனால் பழங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். பழங்களை நிறுத்தின நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கிறதுனாலையும் இந்த அறிவுரையை சொல்ல வேண்டியதாக இருக்குது.